Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அட்டகாசமான பழ வெரைட்டி. என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிராக்கிள் ஃப்ரூட். இதனுடைய பேர்லேயே மிராக்கிள் அப்படிங்கிற ஒரு இது ஆட் ஆயிருக்கு இல்லையா வார்த்தை. அதே போலவே இது வந்து ஒரு மிராக்கிள் ஃப்ரூட்டு தான். செடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை அடிக்கு தான் இருக்குது. இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக ஹைட்டு போகிறதெல்லாம் கிடையாது. இது ஒரு குத்து செடி தான். ரொம்ப பெரிய மரமாகவும் போகிறது கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அருமையாக பழம் வைக்கும். இந்த பழம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது பாருங்கள், இதில் குட்டி குட்டியாக பூ காய் எல்லாமே இருக்குது. பழம் வந்து அங்கங்கே ஒரு ஒரு செடியில் ஒவ்வொரு பழம் இருக்குது. அது நம்ம பழுத்தோன்னே நாமளே பறித்து சாப்பிட்ருவோம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான ஃப்ரூட்டு. இது சாப்பிட்டோம்னா பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து வாயிலேயே இருக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான பழம். இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு கடையில் கிடைக்காது. ஆப்பிள், ஆரஞ்சு அந்த மாதிரிலாம் கடையில் கிடைக்காது. ரெண்டாவது ஆர்கானிக்காக நம்ம வீட்டிலையே வச்சு வளர்க்கணும் அப்படின்னா ஒரு பாட்டில் கூட இதை வச்சு வளர்த்துக்கலாம். இது பார்த்தீங்களா என்ன சைஸ் கவரில் இருக்குன்னு. இந்த சைஸில் தான் இந்த அளவுக்கு பூ வச்சுருக்கு. பாருங்க, கீழேருந்தே பூ வச்சுருக்கு பாருங்க. பூ வச்சு பழம் வச்சுருக்கு. அப்போ வந்து நம்ம ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக் இருந்ததுன்னா கூட வளர்த்துக்கலாம். என்னென்னா கொஞ்சம் ரெகுலராக நம்ம உரம் கொடுக்கணும். அப்படி உரம் கொடுத்தோம்னா மட்டும்தான் நமக்கு இதுலேருந்து நம்ம காய்கறியெல்லாம் எடுக்க முடியும். இந்த சாரி பழம் எடுக்க முடியும். அதனால் வந்து அந்த உரம் மட்டும் நம்ம ரெகுலர் பண்ணிக்கிட்டோம்னா போதும், ரொம்ப அருமையாக வரக்கூடியது. அதே மாதிரி வைக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா செமி ஷேடில் வைக்கணும். மொட்டை வெயிலில் கொண்டு போய் போட்டுறக்கூடாது. மாடி தோட்டத்திலே வச்சோம்னாலும் ஷேட் நெட்டுக்குள்ளே வைக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் வீட்டு பக்கத்தில் வந்து அரை நேரம் வெயில் அரை நேரம் நிழல் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல இது வச்சு வளர்க்கலாம். ரொம்பவே அருமையாக வரக்கூடியது. பூச்சி தாக்குதல்னு பார்த்தா கிட்டத்தட்ட இந்த பிளான்ட் வந்து என்கிட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக இருக்குது. பூச்சி தாக்குதல்லாம் எதுவுமே வர்றதில்ல. நல்லா அது பாட்டுக்கு சீசனும் கிடையாது இதுக்கு. இந்த சீசனில் தான் காய்க்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது பாட்டுக்கு காய் வச்சுட்டே தான் இருக்குது. நம்ம பறித்து சாப்பிட்டுட்டே தான் இருக்கலாம். குழந்தைங்களுக்கு இதை மட்டும் வச்சு கொடுத்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க போய் பறிச்சுட்டு வந்துடுவாங்க அழகா. இது பாருங்கள் எவ்வளோ பழங்கள்னு பாருங்கள். பறிச்சுட்டு வந்து அவங்க பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல ஒரு ஆர்கானிக்கான வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் வெரைட்டி வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து நம்ம அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கூட கொடுத்து விடலாம். அவ்வளோ அழ நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த இதனுடைய தன்மை வந்து அந்த ரேடியேஷன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கதிரியக்க சிகிச்சைன்னு ஏதோ பண்ணுவாங்க, அதை வந்து குறைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து வாய் கசக்கும். அந்த மெடிசன்லாம் எடுத்துக்கிறதுனால வாய் கசப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இதை வந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அந்த இதனுடைய டேஸ்ட், அந்த இனிப்பு வந்து வாயிலேயே ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால் மற்ற ஃபுட் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இதனுடைய டேஸ்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே இதனுடைய டேஸ்ட்டும் அழகாக டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து செடி தான் என்கிட்ட இப்போ இருக்குது.
இது நமக்கு கிடைக்கிறது அப்பப்போ தான் கிடைக்கும். அதனால வந்து தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் எல்லாமே பூவோடையும் பிஞ்சுகளோடையும் தான் இருக்குது. வீட்டில் ஆர்கானிக்காக பிளான்ட் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஃப்ரூட் வெரைட்டி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இதை ஃபஸ்ட்டு வளர்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஈஸியாக வரக்கூடியது, இடமும் அதிகம் தேவையில்லை. அழகாக ஒரு பாட்லேயே வச்சு வீட்டுக்கு முன்னால் கூட வச்சுக்கலாம். நம்ம ரோஜா செடி வைக்கிற மாதிரியே வச்சுக்கலாம். உரங்கள் மட்டும் ரெகுலராக கொடுத்துட்டே வந்தோம்னா போதும், அருமையாக இது காய்க்கிறக்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.